அண்ணா வணக்கம்ண்ணா. உங்கள் பேர், இந்த பண்ணை எங்கே அமைஞ்சிருக்கு?
அண்ணா வணக்கம்ண்ணா. நம்ம பேர் அப்படின்னு பார்க்கும்பொழுது MS Nattukozli ஃபார்ம்ண்ணா. தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி தாலுக்கால அமைஞ்சிருக்குண்ணே.
சரிங்கண்ணா. இப்போ இந்த பண்ணையில் நம்ம என்ன வகையான கோழிண்ணா பார்த்துட்ருக்கோம்?
ஆனால் இந்த பண்ணையில் நம்ம பார்க்குறது அப்படின்னு பார்க்கும்பொழுது கிரிராஜா கோழி பார்த்துட்டு இருக்கோம்ண்ணே.
கிரிராஜாங்களா?
ஆமாண்ணே.
கிரிராஜானா அது என்னண்ணே? அது எப்படிண்ணா இருக்கும்?
ஆனால் இது வந்து கிரிராஜன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை உற்பத்திக்குண்ணே. முட்டை வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 150 முட்டை இடம்ண்ணே.
சரிங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கேஜி 4 கேஜி வளரும்ண்ணே. பெட்டை கோழியில் ஒரு 2.5 கேஜி, சேவலெல்லாம் ஒரு 4 கேஜி பக்கம் வளரும்ண்ணே.
சரிங்க. இப்போது
மெயினாக இது வந்து கறி பர்பஸ்க்காக பயன்படுத்தலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா முட்டை பர்பஸ்க்காக பயன்படுத்தலாம்ண்ணே.
கறினா ஒரு சேவல் எவ்வளோண்ணா வெயிட் வரும்?
சேவலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3.5 4 கேஜி வளரும்ண்ணே.
எத்தனை மாதத்தில் வளரும்ண்ணே இது?
ஒரு 5 to 6 மாதத்தில் உங்களுக்கு எல்லாம் 3.5 கேஜி 4 கேஜி வளர்ந்துரும்ண்ணே.
ஓ ஓகே ஓகேண்ணே.
அருமையாக வளரும்ண்ணே. மேய்ச்சல் முறையெல்லாம் விட்டால் பக்காவாக வளரும்.
ஓ ஓகேண்ணே. இதுக்கு எத்தனை எந்த மந்த்லேருந்து நீங்கள் சேல் பண்ண கொடுத்துட்ருக்கீங்க?
நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் குஞ்சுக்கெல்லாம் கொடுக்குறோம், 45 நாள் குஞ்சுக்கெல்லாம் கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு ஸ்டாக் இருந்துச்சுன்னா ஒரு 2 மாதம் குஞ்சுக்களாகவும் கொடுக்குறோம்ண்ணா.
ஓகே. இப்போ இந்த பண்ணையில் நம்ம பார்க்க போகிறது என்ன சைஸ், எத்தனை மாதங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா 2 மாதம் கோழிண்ணே.
இது 2 மாதத்துக்குங்களா?
ஆமாண்ணா.
இப்போ இது என்ன சேல் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குங்களா, இல்லை இது என்ன பேரண்ட்டுக்காக இருக்குங்களா?
இது வந்து பேரண்ட்டுக்கு விட்டுருக்கோம்னா சம்டைம்ஸில் சேல்ஸும் பண்ணிடுவோம்.
ஓகே.
நல்ல கோழிகள்லாம் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா சேல்ஸும் பண்ணிடுவோம், பேரண்ட்டும் வச்சுக்குவோம்ண்ணா.
ஆ. ஓ அப்படிங்களா?
ஆமாண்ணா.
ஓ அப்போ உங்கள்கிட்ட என்னென்ன சைஸான கோழிலாம் கிடைக்குண்ணே?
நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் குஞ்சுகள் எப்பவுமே கிடைக்கும்ண்ணா.
ஆ.
அடுத்து 45 நாள் கிடைக்கும். அடுத்து 2 மாதம் கோழிகள் கிடைக்கும்ண்ணா.
சரிங்க. ஓகே. இது எல்லாமே எல்லா டைமும் அவைலபிளாக இருக்குங்களா?
அவைலபிளாக இருக்கும்ண்ணா.
சரி சரிங்கண்ணே. இப்போது இதில் சேவல் போட்டால் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுண்ணே?
ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முக்கெல்லாம் இருக்கிறது இல்லைங்களா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேவல்ண்ணா.
ஆமாம்.
பெட்டை கோழிக்கு இந்த மாதிரி வராமல் இருக்கும்ண்ணே.
சரிங்க. Okay okay. சரி சரிங்கண்ணே. இப்போது அதுதான் அண்ணா, இந்த கோழியில் என்ன மாதிரி கலர்லாம் கிடைக்குண்ணே?
சொல்கிறேன். ஆனால் இந்த கோழியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செகல் கலரில் கிடைக்கும், ஒயிட்டில் கிடைக்கும், பிளாக்ல கிடைக்கும்.
ஆ. சரிங்க. பிளாக்கு.
ஆமாம், எல்லாம் ஒரு 4-5 கலரில் கிடைக்கும்ண்ணே.
ஓ எல்லா வகையான கலருமே கிடைக்குமா இதில்?
ஆமாம், எல்லா வகையான கலர்லுமே கிடைக்கும்ண்ணே.
சரி சரிங்க.
மெயினாக பார்த்தீங்கன்னா முட்டை உற்பத்தி அண்ட் கறி பர்பஸுக்கு இது பயன்படுத்தலாம்ண்ணே. ஒரு வீட்டுக்கு தேவைன்றவங்க கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 குஞ்சு 100 குஞ்சு வளர்க்கலாம்ண்ணே.
ஓகே. ஓ அந்த அளவுக்கு வளர்த்தலாங்களா?
அவங்களே ஆமாம் அவங்களே வளர்க்கலாம்ண்ணா. 100 குஞ்சு அல்லது 50 குஞ்சு 100 குஞ்சு வளர்க்கலாம்ண்ணா அந்த வீட்டு தேவைக்கு.
சரிங்க.
முட்டை உற்பத்தி பண்ணுறவங்கள ஒரு 500 ஒரு 1000 அந்த மாதிரி எல்லாம் எடுத்து முட்டை உற்பத்தியும் பண்ணலாம், கறிக்கும் பர்பஸுக்கும் நல்லா இருக்கும்ண்ணே.
ஓ சரி சரிங்கண்ணே. இப்போது இந்த கோழிங்கெல்லாம் நீங்கள் எந்தெந்த ஊருக்கெல்லாம் நான் சேல் பண்ணிகிட்ருக்கீங்க?
ஆனால் இந்த கோழி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஆல் ஓவர் தமிழ்நாடு சேல்ஸ் பண்ணுறோம்னா. அடுத்து வந்து கர்நாடகா பக்கம் இது அதிகமாக போயிட்டு இருக்கும்ண்ணா.
கர்நாடகா பக்கங்களா?
ஆமாம், பெங்களூர், கர்நாடகா, மைசூர் இந்த பக்கம் அதிகமாக விரும்பி வாங்குவாங்க.
சரிங்க.
அதே மாதிரி ஆந்திராவிலையும் நிறைய விரும்பி வாங்குறாங்கண்ணா.
ஓகே.
தமிழ்நாட்டிலையும் போயிட்டு இருக்கு ஓரளவுக்கு. தமிழ்நாட்டிலையும் இப்போ மார்க்கெட்டிங்லாம் இது நல்லா போயிட்டு இருக்குண்ணே.
சரி சரிங்க.
இதெல்லாம் முட்டை உற்பத்திக்கு கறி பர்பஸுக்கும் ஒரு 5 to 6 மாசத்துல வரதுனால இது மக்கள் விரும்பி என்ன பண்ணுறாங்க, நம்ம வீட்டில் வளர்க்கலாம்னா.
ம்.
இப்போ நம்ம தோட்டம் இருக்குது வீட்டில், அல்லது நெல் அறுப்பு இருக்குது, அந்த மாதிரி டைம்லலாம் இந்த கோழியெல்லாம் வாங்கி விட்டோன்னா, தோட்டத்தில் ஏதாவது நெல் அறுப்பு அந்த மாதிரி முடிஞ்ச பின்னாடி இந்த கோழியெல்லாம் வாங்கி விட்டோன்னா, அந்த வேஸ்டேஜாக நிலத்துல விளைஞ்சிருக்கு இல்லைங்களா, விழுந்திருக்கும் இல்லையா, அந்த நெல்லெல்லாம் பொறிக்க அப்படியே அழகாக சாப்பிட்ருமுண்ணே.
ம். ஆமாம்.
அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக.
ஓ இப்போ நம்ம வேஸ்ட்டாக இருக்கிறத போட்டிங்கனாவே அது வளர்ந்துக்குங்களா?
ஆமாண்ணா, பக்காவாக நீட்டாக வளரும்ண்ணே.
ஓ சரி சரிங்கண்ணே.
அண்ணா எந்தெந்த மாதிரி முறையிலலாம் நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க?
ஆனால் டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்மக்கிட்ட காட்டன் பாக்ஸ் இருக்குன்னா, ஒரு காட்டன் பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 30 to 35 குஞ்சுனா அந்த காட்டன் பாக்ஸில் போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், டேரெக்டாக சேலம் பஸ் ஸ்டாண்டு போயிடும்னா, சேலம் பஸ் ஸ்டாண்டு போயிட்டோம்னா எந்தெந்த ஊருக்கு பஸ் இருக்கோ, எந்தெந்த கஸ்டமர் எந்தெந்த ஊருக்கு கேட்டிருக்காங்களோ அந்த ஏரியாவிலேருந்து அவங்களுக்கு காட்டன் பாக்ஸ் பஸ்ஸில் வச்சுட்டு வண்டி நம்பரும் வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரும் வாட்ஸ்அப்பில் எடுத்து என்ன பண்ணுறோம்னா அனுப்பிடுவோம்னா, அவங்க கஸ்டமர் கேர் வந்து பார்த்தீங்கன்னா லக்கேஜ் அந்த பாக்ஸுக்கு வந்து லக்கேஜ் கொடுத்துட்டு அவங்க எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓ! அப்போ A to Z நீங்கள் எல்லாமே டென்ஷன் இல்லாமல் கஸ்டமருக்கு டென்ஷன் இல்லாமல் அனுப்பிச்சி கொடுத்துட்றீங்க.
ஆமாண்ணா. அது இல்லாத பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் அனுப்புகிறோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு ட்ரெயின் ஃபெசிலிட்டி சேலத்துலேயே இருக்குண்ணா. சேலம் ஜங்ஷன்லேருந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, ஒரு 5-6 ஸ்டேட்டுக்கு ட்ரெயின் வசதியும் இருக்குண்ணா. இங்கேருந்து ட்ரெயின் மூலியமும் என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா கூடையில் போடுவோம்ண்ணா.
சரிங்க.
ட்ரெயினில் போட்டால் கூடையில் போடுவோம்.
ஆ.
கூடையில் போட்டு என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூடையில் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 50 குஞ்சு போடுவோம்.
ஓகே.
கூடையில் போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ட்ரெயினில் வச்சிருவோம். லக்கேஜ் அங்கே லக்கேஜ் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம முன்கூட்டியே அனுப்பிடுறோம் நமக்கு. அப்போ தான் வந்து ட்ரெயினுக்கு நம்ம புக் பண்ண முடியும். லக்கேஜ் இருந்தால் தான் ட்ரெயின் புக் பண்ணி அவங்களுக்கு என்ன பண்ணுவோம், கஸ்டமர் கேருக்கு அனுப்பலாம்.
ஆ.
அவங்களுக்கு எங்கே எந்த லொக்கேட்டட் வேணுமோ அந்த லொக்கேட்டட் பக்கத்தில் நியர்பை பக்கத்தில் அனுப்பிடுவோம்னா அவங்க போயிட்டு அவங்க ஒரு ஸ்லிப் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவோம். அந்த ஸ்லிப்பை காட்டி அவங்க என்ன பண்ணலாம்னா அங்கே வரக்கூடிய அந்த கோழி லக்கேஜ் அவங்க என்ன பண்ணலாம்னா பாக்ஸை ஸ்லிப்பை காட்டி எடுத்துக்கலாம்ண்ணா.
ம். ஓ! ஓகே, ஓகேண்ணே. ம். தீவனம்லாம் நல்லா சாப்பிடும் போலங்க கோழிங்க.
தீவனம்லாம் நல்லா சாப்பிடுவோம்ண்ணா நல்லா.
ம்ஹ்ம். அதான் பார்த்தாவே தெரியுது பாருங்க. நல்லாவே சாப்பிடுது. மக்களே இங்கே பாருங்கள், கோழி எவ்வளோ ஆக்டிவாக நல்லா போயிட்டு வருது. நல்லா தீவனம் சாப்பிட்டுருக்கு. நல்லா குவாலிட்டியாக நம்ம இவங்க வளர்த்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க போல். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இவங்க 30 கோழியிலேருந்து 50, 100, 200, 300, 500 இந்த மாதிரி எவ்வளோ பல்க் குவான்டிட்டி எவ்வளோ எடுத்தாலுமே பண்ணி தரதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ ஏன் இன்னும் வெயிட் பண்ணுறீங்க? சீக்கிரம் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி எடுத்து வளர்த்து நீங்களும் பயன்பெறுங்க. ஆனால் நீங்கள் மக்களுக்கு என்னென்ன சொல்ல விரும்புகிறீங்க சொல்லிடுங்கண்ணே.
மக்களுக்கு ஒன்றும் இல்லைங்கண்ணா. நம்மக்கிட்ட கோழி வேணுன்றவங்க MS Nattukozli Farm contact பண்ணுங்கள். நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் அப்படின்னு பார்க்கும்பொழுது 9940805157. இந்த நம்பர் கூப்பிட்டோன்னா நம்ம கால் எடுப்போம்னா, அல்லது கால் எடுக்கலைன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. வாட்ஸ்அப் பண்ணாவே நான் பார்த்துருவோம்னா மெசேஜ் உடனே என்ன பண்ணுவோம், ரிப்ளை பண்ணுவோம். வேணுன்றவங்க இந்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணால் நான் தமிழ்நாடு முழுவதும் இல்லை அதர் ஸ்டேட்டும் நம்ம கோழியை டெலிவரி கொடுக்குறோம்ண்ணா.
சரி, நன்றி. தேங்க்யூண்ணே.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.